கேர்ள்ஸ் வேற எதுவும் வேணுமா உங்களுக்கு?
போதுண்ணே, இதுவே போதும்.
ஏ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்கப்பா, பேசிட்டு வந்துடுறேன்.
எங்களுக்காக இவ்வளோ செலவு பண்ணியிருக்காரு, ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ண மாட்டோமா? எவ்வளோ நேரம் வேணாலும் பேசு.
அம்மா அங்கிட்டு வா மாமா.
பரவாயில்லடி, இன்னைக்கு இவ்வளோ வச்சு ஐநூறுரூவா ஐஸு மொத்தமாக முழுங்கிட்டோம். ஆமாண்டி.
இப்போ என்ன ஹாஸ்டலில் ரொம்ப கஷ்டப்படுறியா?
சத்தியமா எனக்கு அங்கே இருக்கவே பிடிக்கல மாமா. அங்கேருந்து எப்படியாவது ஓடி வந்துடலாம் போல இருக்கு. எங்கேயுமே போக முடியல மாமா. வீட்டுக்கு வரேன்னு சொன்னாலும் அம்மா அப்பா கேட்கவே மாட்டேங்கிறாங்க.
அவன் சரியான கேடி பையன் உங்க அப்பன். நான் தான் சொல்லும் போதுல நீ நம்ப மாட்டியே. அன்னைக்கு நான் சுக்கா எங்க அப்பா கிட்ட காசு கொடுத்து என்னைய போய் கம்பி என்ன வச்சுட்டான்ல, அதே சாக்குல எங்க அம்மாவும் ஒரு போடு போட்டதுல அவனையும் உள்ள தூக்கில போட்டாங்க.
நிஜமா என்ன என் அப்பா அம்மா இப்படி பண்றாங்கன்னே தெரியல மாமா. ஆனா ஒண்ணு மாமா, என்னால அங்க இருக்க முடியாது மாமா. நீ என்னை கூட்டிட்டு வந்துரு மாமா.
பாரு, இப்ப நீ படிச்சிட்டு இருக்க, படிப்பை பாரு, அதுக்கப்புறம் மற்றதை பார்த்துக்கலாம். என்ன ஒரு மூணு வருஷம்தான், பொறுமையா இரு, பார்த்துக்கலாம்.
என்னால முடியல மாமா.
ஏய் இப்ப கூட்டிக்கிட்டுலாம் போக முடியாது, புரிஞ்சுக்க. பதினெட்டு வயசு, அப்புறம் உள்ள தூக்கி போய் வச்சு அப்புறம் சிறுவர் சீர்திருத்த பள்ளியில போயிட்டு கம்பி என்ன வேண்டியதான் காலம் முழுக்க. இங்கேயாவது அப்பப்ப வெளியே பாக்குறோம், அங்கிட்டு போனா அதுவும் இருக்காது. ரொம்ப வருஷம் கழிச்சு தான் வெளியவே வருவோம். அங்க தூக்கி போட்டு பந்தாடிடுவாங்க.
என்னால இருக்கவே முடியல மாமா.
இவரு அப்பப்ப இந்த மாதிரி ஏதோ ஃபங்க்ஷன் டைம்ல வெளியே வா, அப்ப நம்ம பார்த்து மீட் பண்ணி பேசிக்கலாம். அதான் உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்கல்ல. ம்,
சரி.
எனக்குமே உன் நினப்பாதான் இருக்கு. என்ன பண்றது, இந்தா என் அம்மாவும் என் அப்பாவும் அங்கே சொத்துக்காக போய் உக்காந்துட்டாங்க. எனக்கு அங்கே இருக்கிறதுக்கு ஒரு மாதிரி சங்கட்டமாக இருந்துச்சா, அதான் நான் அங்கே பழைய வீட்டுக்கே வந்துட்டேன்.
எதுக்கு மாமா விட்டு கொடுக்குறீங்க? விடவே விடாதீங்க. அவர் பண்ற திமிருக்கும் ஆணவத்துக்கும் நீங்க அங்க போய் உட்காருங்க, அதுதான் சரி. ஆனா அவருக்கு சொத்துன்றது ஒண்ணு போகவே கூடாது. நடுத்தருவுல அப்படியே மண்டை பிச்சுக்கிட்டு தெரியணும் அவரு.
அடியே அது உன் அப்பாடி, ஏதோ எதிரியை பேசுகிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க.
அப்பாவா இருந்தாலும் கொஞ்சமாவது புள்ள மேல கொஞ்சம் அக்கறை எதுவும் இருந்துச்சா? கூட்டிட்டு வந்துல தள்ளினாரு.
சரி சரி விடு விடு, என்ன பண்ணி தொலைகிறது, நாய் வாழை நிமித்தவா முடியும். சரி ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உனக்கு என்ன தேவையினாலும் இவங்க கிட்ட சொல்லி விடு, நான் உனக்கு எல்லாம் பண்ணுறேன், ஓகேவா?
சாப்பிடவே முடியல மாமா. அதுவும் இல்லாம சாப்பாடும் நல்லா இல்ல மாமா. ஹாஸ்டல் சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கே செத்து போச்சு.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, உன் ஃப்ரெண்ட்ஸுங்க கிட்ட நான் சாப்பாடு கொடுத்து விட்றேன், ஓகேவா? நீ வேணுங்கிறத கேட்டு சொல்லி விடு, நான் உனக்கு எல்லாமே அனுப்பி விட்றேன்.
எப்பா, இந்த பிள்ளைங்களுக்கு வாடனா இருக்கிறதும் போதும் நம்ம நம்மளோட சந்தோஷமா எங்கேயும் போகவும் முடியல, வரவும் முடியல. இன்னைக்கு தான் எல்லாரும் அங்கங்கன்னு வெளியே போவோம், நம்மளும் வெளியே வந்திருக்கோம். ஒரு ஐஸ்கிரீமை நல்லா சாப்பிட்டோம்னா தான் நமக்கும் எனர்ஜி வரும். இந்த கடையில் நல்லா இருக்கும்னு கேள்விப்பட்டிருக்கேன், சரி இங்கேயே போவோம். என்னடி இவ பாட்டுக்கு மணிக்கணக்காக பேசிட்டு இருக்கா ஃபைவ் மினிட்ஸ்ன்னு சொல்லிட்டு.
Warden girls.
Warden.
ஐயோ, இவங்க தான் அவங்களா? ஓடிருடா.
ஏய் டேய் நில்டா.
அச்சச்சோ.
ராஸ்கல். கேர்ள்ஸ், உங்களுக்கு ஃப்ரீயா இருக்கட்டும்னு சொல்லிட்டு வெளியே பிள்ளைங்க போயிட்டு வரட்டும், வீட்டுக்கு தான் போகலன்னு சொல்லி உங்களை வெளியே அனுப்புனா வெளியே வந்து இந்த வேலை தான் பார்த்துட்டு இருக்கீங்களா? ஆ ma'am ma'am sorry ma'am. உங்ககிட்ட எல்லாம் நான் இது எதிர்பார்க்கவே இல்லை கேர்ள்ஸ். முதல்ல கிளம்புங்க, முதல்ல ஹாஸ்டல் கிளம்புங்கன்னு சொன்னேன். இங்க வச்சு நான் எதையும் பேச விரும்பல, எல்லாம் சுத்தி பத்தி ஆள் இருக்கு, கிளம்புங்க முதல்ல.
ஐயோ, இப்ப என்ன பண்றது?
எதிர்ச்சியா வரலன்னு பார்த்தா இந்த வேலை தான் இங்க நடந்துட்டு இருக்கா. வாங்க, இன்னைக்கு இருக்குது மூணு பேத்துக்கும் உங்க டிசியை கிழிச்சு கையில கொடுக்க சொல்றேன். ஏய் என்னடி சடனா வார்டன் எங்க இருந்துடி வந்துச்சு? இது கண்ணில் மாட்டே இருக்கோம், அவ்வளோதான் நம்ம சோலி முடிஞ்சது இன்னைக்கு. ஐயோ, போன தடவையே சீனியர் அக்கா இப்படிதானே வெளியே போனப்ப பார்த்துட்டாங்கன்னு சொல்லி அவங்க டிசியை கிழிச்சு கொடுத்துட்டாங்க. அவ்வளோதான் நம்ம மூணு பேருக்கும் இன்னைக்கு. என்னடி அந்த அண்ணன் நின்று ஏதோ தங்கச்சி அப்படி இப்படின்னு ஏதோ ஒன்று பேசியிருந்தா கூட பிரச்சனை இல்லை, எஸ்கேப் ஆயிட்டாரு.
ஐயோ, என் இப்ப என்னடி பண்றது?
போச்சுடி, இப்போ ஒன்னால எங்களுக்கும் டிசி கொடுக்க போறாங்க. இப்ப வரீங்களா என்ன? வரும் மேம். ஹாஸ்டல் போய் வச்சுக்கிறேன் உங்க மூணு பேத்தையும்.
எப்பா நீ கூலி வாங்கின உடனேயுமே எனக்கு பரோட்டாவும் சால்னாவும் வாங்கி கொடுப்பான்.
பரோட்டாவும் சால்னாவுமா வாங்கிக்கலாம். வேற என்ன வேணும்?
அப்புறமேட்டுக்கு அரவிந்த் அவங்க அப்பா போன வாரம் கிரில்லு சிக்கன் வாங்கிட்டு வந்தாராம்பா.
அப்படின்னு என்னடா?
கறியில மசாலா எல்லாம் தடவி அடுப்புல சுட்டு தருவாங்களாம்பா, சூப்பரா இருக்குமாமா, அது வாங்கி கொடுப்பா.
அப்படியா, வாங்கிட்டா போச்சு. அதெல்லாம் எம்புட்டு வரும்?
நானூத்தி ஐம்பது ரூபா வருமாம்பா.
ஆத்தாடி ஆத்தா, அம்புட்டாகுமா? ஐயையோ, அதுக்கு நம்ம வீட்லயே ஒரு கோழியை பிடிச்சி மசாலா தடவி அடுப்பில் பிடிச்சி போ சுட்டு புடலாமே. அது எல்லாரும் தின்ன மாதிரியாவது இருக்கும்.
என்னப்பா வாங்கி கொடுக்குறியாப்பா?
அதில் கூலி வரட்டும்பா. கூலி வந்தோடனையும் உனக்கு பரோட்டாவும் சால்னாவும் இன்னைக்கு வாங்கிக்குவோம். அதுக்கப்புறமேட்டுக்கு அந்த சுட்ட கோழியை வாங்கிக்கலாம், சரியா?
என்னப்பா?
மீ அப்பா கையில் இப்போதைக்கு காசு இல்லைப்பா, உனக்கே தெரியும். இந்தா வாடகை கட்டணும் ஒன்றாம் தேதி, இந்தா இந்த மாதம் இன்னும் கட்டலை, ஏழு ஆகி போச்சு. அப்பாவுக்கும் கஷ்டம் இருக்குல்ல, ஆ புரிஞ்சுக்கணும் சரியா? இந்த மாதம் வேற கரண்ட் பில்லு வந்துடும், ஊருப்பட்ட செலவு இருக்குடா. ஆ
அடுத்த வாரம் வாங்கி தெரியாப்பா?
ஆ அடுத்த வாரம் வாங்கி தர்றது என்ன, அப்பாவே நம்ம தோட்டத்தில் கோழியெல்லாம் பிடிச்சி அப்படியே உனக்கு மசாலாம் தடவி சுட்டு தாரேன்.
அப்பா அது நம்ம போட்டோ எடுத்து அரவிந்துக்கு காட்டுவோம்பா.
சரிடா சரிடா. குமாரு
எப்பா அந்த தாத்தா கூப்பிடுறாங்க.
அண்ணே வாங்கண்ணே. என்னப்பா கொஞ்சம் லேட் ஆகி போச்சு, நீ இது கிளம்பிட்டியோ என்னவோன்ட்டு தான் வேக வேகமாக வந்தேன். இல்லைண்ணே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நேரமா வந்திருப்பேன்பா. ஒரு பஞ்சாயத்தாமா நாளைக்கு, அதனால தலைவர் நிக்க வச்சு பேச வச்சுட்டாரு. அதனால அங்க கொஞ்சம் பேசிட்டு இருந்ததுல நேரம் ஆகி போச்சு. பஞ்சாயத்தா நம்ம ஊர்லயா? ஆமா ஆமா, எல்லாம் உன் சொந்த மதத்துக்குள்ளதான். என்னாச்சு? வேற என்ன, இந்த வடிவு அவங்க அக்கா ஜானகி இருக்கால, ரெண்டு பேத்துக்கும் சொத்து பிரச்சனை தான். ஷோ ஆண்டவனே, காசு காசு காசுன்னு தம்பா எல்லா பக்கமும். அதான் சரி, அவங்க அக்கா கறி எல்லாம் எனக்கு தான் சொந்தம்னு வந்து உக்காந்துட்டாலமா நடு வீட்டுல. இந்த பையன்கிட்ட எல்லாத்தையும் உரி விட்டு, அதுவும் இல்லாம என்ன பண்றதுன்னு தெரியாம பைத்தியம் முடிச்சு அலைஞ்சு த தலைவர்கிட்ட சொல்லியிருக்கான். தலைவர் வந்துட்டு இந்த மாதிரி நாளைக்கு பஞ்சாயத்து பேசணும் வந்துறியா அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி சரி, இந்தாப்பா பேசினபடி ரெண்டாயிரம் ரூபா. ஆ சரி தலைவரே, மறுபடியும் எதுவும் வேலை இருந்தா கூப்பிடுங்க. ஆ கண்டிப்பா கூப்பிடுறேன்ப்பா. தலைவரே, அப்புறம் ஏதாவது வேலை இருந்தாலும் சொல்லுங்க. வேற உங்க தோட்டமா இருந்தாலும் பரவாயில்ல, செஞ்சு கொடுத்துட்றேன். அப்படியா? நாளைக்கு இந்த கவுண்டர் வீட்டு தோட்டத்துல வேணா காய் பறிச்சு போடணும்னு சொன்னாங்க. ஆ சரி தலைவரே, அதெல்லாம் பறிச்சிடலாம். ஒரு மரம் இல்லையா அங்க? அங்க இருக்குது நூறு மரம். அதெல்லாம் பறிச்சிடலாம் தலைவரே, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த ஆள் வேணா கூப்பிட்டுக்க, ஒரு வண்டி அவங்க கிட்டே இருக்கு, அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. தென்னங்காய் பறிச்சு போட்டு எண்ணி காய் ஏத்தணும். ஆ சரிங்க தலைவரே. இளநியை ஒரு பக்கமும் தேங்காயை ஒரு பக்கமுமா ஏத்தணும். ஏத்தி கொண்டு போய் போட்டு வந்தீங்கன்னா எப்படியும் ஒரு ஐநூறு ஒரு ஆறாயிரம் பக்கம் அது கிடைக்கும். ஆ சரிங்க தலைவரே, அதை அப்ப நான் பண்ணிடுறேன் தலைவரே. சரிப்பா, அப்ப என்னன்னு பார்த்துட்டு காலையில நான் உனக்கு ஃபோன் பண்றேன், வந்துரு. ஆ என்ன குட்டி பேராண்டி வாரேன்.
ஆ சரிங்க தாத்தா.
புள்ளையா குட்டி நேரம் காலமா கிளம்பியா? ஆ ஆ ஆ ஐயா சம்பளம் வந்துருச்சு, போவோமா?
ஹே ஜாலி ஜாலி ஜாலி, புரோட்டா சால்னா சாப்பிட போறேனே. அப்பா வீட்டுக்கு வாங்கிட்டு போவோமா?
ஐயோ கடவுளே, இந்நேரத்துக்கு காரு பிடிச்சி போயிருந்தா அம்புட்டு கௌரவமா இருந்திருக்கும். பாக்குறவங்க எல்லாரும் மாப்பிள்ளை கார்ல வந்திருக்காரு, மாப்பிள்ளை கார்ல வந்திருக்காரு அப்படின்னு அம்புட்டு பெருமை பேசியிருப்பாங்க. கடைசியில அந்த பையன் நம்மள ஆட்டோவில் கூட்டிட்டு வந்துட்டான். வயித்தெரிச்சலா இருக்கு.
என்னம்மா எதுக்கும்மா புலம்பிக்கிட்டே வார நீ?
ஆமா, என் கஷ்டம் எனக்கு, உனக்கு இந்த போன நோடுறதே தானே கஷ்டம்.
கம்முனு வாமா இங்கிட்டு.
இந்நேரத்துக்கு கார்ல போயிருந்தா எப்படி ஜம்முன்னு இருந்திருக்கும். ஊருக்கார கிளவிகளே நம்ம வாயை பொளந்திருப்பாளுங்க.
என்ன உன்னை காரி துப்புறதுக்கா?
டே வாய் மூடுறா. இந்நேரத்துக்கு கார்ல போயிருந்தானா அம்பிட்டு ஜம்முன்னு இருந்திருக்கும். சம்மந்தி வீட்லயும் நமக்கு வரதட்சணைன்னு நிறைய கொடுத்துருப்பாங்க. இப்ப பாரு, இந்த ஆட்டோல போனா எவன் கொடுப்பான்?
கிளவிய போனா போது நான் ஆட்டோல ஏத்தன பாவத்துக்கு என்ன கிளி கிழிச்சுக்கிட்டு வருது? ஆட்டோனா அம்பிட்டு கேவலமா?
ரெண்டாயிரம் மூணாயிரம் போயிருந்தாலும் நம்ம பெருமைக்கு கார்ல போய் இறங்கியிருந்தா எப்படி இருந்திருக்கும்.
எம்மா, என்னவோ நான் காசு சம்பாதிச்சு வச்சிருக்க மாதிரியும் என்னவோ நீ கட்டு கட்டா அடுக்கி வச்சிருக்க மாதிரியும் பேசிக்கிட்டு இருக்க. ஏமா நீ வேற கடுப்பேத்திக்கிட்டு? கம்முனு வாமா.
ம் ம் கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை. ஆனா நான் விட மாட்டேனே, நான் விட்டவே மாட்டேன்.
ஏத்தா மூணு சக்கர வண்டினா உனக்கு என்ன அம்புட்டு கேவலமா? கேக்குறாங்களே கேள்விக்கு பதில் சொல்லு, இல்லன்னு வச்சுக்க அங்க இருந்து அப்படியே தள்ளி விட்டு விடுவாங்க.
தம்பி அப்படி இல்லைங்கப்பா.
இல்ல அப்படி எப்படி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்படியே புடிச்சு தள்ளி விட்டு போயிருவேன். சரியா? கேட்டா பூசணிக்காய் மேல லைட்டா ஏத்தி இறக்கிட்டேன், அதான் கவுந்துருச்சுன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பேன். ஒழுங்கா வாயை மூடிக்கிட்டு வரணும், இல்லையா அவ்வளவுதான், நசுக்கி விடுவேன்.
<laughs> சரிங்க தம்பி. இவங்கெல்லாம் ஒரு ஆளுன்னு இவங்க வண்டியில என்ன மாதிரி என் புத்தியே சொல்லணும். இது போன நொண்டிக்கிட்டே வருது.
அதுவும் இல்லாம இப்ப வரதட்சணை கேக்குறவங்க ஜெயில கம்பி எண்ணிக்கிட்டு இருக்காங்களாமா. அதனால அதுவும் என்னன்னு கொஞ்சம் பாத்துக்கமா.
ஐயோ நானா நான் போய் வரதட்சணை? ஐயோ நானும் அப்படி கேட்க மாட்டேன்பா. வீட்டுக்கு வர புள்ள என் புள்ள மாதிரி, என் சொந்த பிள்ளைகிட்ட போய் நான் நகை நட்டுன்னு கேட்பேனா?
இன்ன வரைக்கும் யாரோ கேட்டுக்கிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு.
ஐயோ தம்பி, நீங்க என்னை தப்பான எடுத்துக்காதீங்கப்பா. சும்மா அலலாக்கி அப்படி பேசிக்கிட்டு வந்தேன். மற்றபடி நான்லாம் அப்படியெல்லாம் மருமக கொண்டு வரதை வச்சுதான் வாழணுன்ற அவசியம் இல்லை. நம்ம வீட்டுல பொட்டி கடையெல்லாம் இருக்குது.
ஜெயில கம்பி என்னன்னு எங்க அம்மா அந்த பல்ட்டி அடிக்குது பாரு.
பேதியில போவானுங்க. வரதட்சணை போட்டா என்ன நானா போட்டுக்கிட்டு அனுபவிக்க போறேன்? வர்ற புள்ள போட்டுக்கும். நாங்க கஷ்டம்னு வந்து கேட்டுச்சுன்னா அதை அடகு வைப்போம். இதுதானே இவ காலங்காலமா செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அது ஒரு பெரிய குத்தமா? உடனே நம்மளை தூக்கிட்டு போய் ஜெயில வைக்கிறேன்றாங்க.
இப்படியே இழுத்துக்கிட்டு வராத, அப்புறம் ஒரே இடம் இழுத்துக்கிட்டு போயிரும்.
என்னப்பா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
ஏமா உனக்கு தெரியாதுமா, ஊர்க்காரவங்க கண்ணே என்ன அக்கம் பக்கத்துக்காரவங்க கண்ணே நம்ம கடை மேலதாம்மா இருக்கு. அதான் சூடம் சுத்தி வச்சுட்டு போவோன்ட்டு தான் சுத்திக்கிட்டு இருக்கேன்.
பாத்தியாமா, நம்மளதான் ஜாட பேசுறான் பாத்தியா? அவர் என்ன கன்றாவிய வேணா பேசிட்டு போட்டோம் அத்தை. உன் கடைக்கு நீ சூடத்தை சுத்து, இல்ல வேற கன்றாவிய கூட சுத்து. நம்ம என்ன கேட்டமா வச்சோமா? இல்ல நீ சுத்தக்கூடாதுன்னா கையை பிடிச்சி இழுத்தமா? முத பெருமைக்கு பேசிக்கிட்டு இருக்கான். அப்பா இப்படியே சூடம் சுத்துறது மட்டும் இல்லாம காலையில கடைக்கு சாம்பிராணியும் போட்டு விட்டுருங்கப்பா. பஞ்சு கடைக்கு சாம்பிராணி போடுறாங்களா? நல்லா இருக்கும்.
அவ்வளவுதானப்பா, போட்டா போச்சு.
என் மடி மருமவளே கேட்டியா? பஞ்சு கடைக்கு சாம்பிராணி போடுறாங்களாமா? ஏத்த நீங்க வேற, இன்னைக்கும் கடை ஓடலன்னு நானே வருத்தத்துல இருக்கேன். மாடி நம்மளாம் ஒன்றும் செய்ய வேணாம், இவனுங்களுக்கு இவனுங்களே செய்வன வச்சுக்க போறானுங்க பாரு. என்னத்த சொல்றீங்க? பஞ்சையும் நெருப்பையும் பக்கத்துல வச்சா என்ன ஆகும்? குடிச்சுக்கிட்டே எரியும். குடோனைய பக்கத்துல வச்சா உளுந்து விட்டு எரியும். அதுதான் நடக்க போகுது பாரு. நாளைக்கு சாம்பிராணி போட்டு மொத்த கடையும் புஷ்பமும் பொசுங்கி போகுது. கடைசியில துண்டை போட்டுட்டு உட்கார போறீங்க பாரு பாரு. அத்தை கம்முன்னு இருங்க அத்தை. என்ன கன்றாவியோ பண்ணிட்டு போறாங்க. கடைசியில அதுவும் நம்ம தலையோட வந்து விடியும். இங்க வருமா, ஒருத்தரை கெடுக்கணும்னு நம்ம ஒரு வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்னு வச்சுக்கவே, அந்த கடவுள் நம்மளை கெடுக்கிறதுக்கு இன்னொரு ஆள் அனுப்பிடுவாரு. அதனால நீ கம்முன்னு இரு, என்ன நடக்குதுன்னு பொறுத்து பொறுமையா மட்டும் பாரு.
போதும் போதும் சுத்துனது, போவோமா? இந்த இருங்க மாப்பிள்ள. ஊரு கண்ணு, உறவு கண்ணு, கொல்லி கண்ணு, பேய் கண்ணு, பிசாசுங்க கண்ணு, எதிர்த்த கடைக்காரன் கண்ணு, பக்கத்து கடைக்காரன் கண்ணு, சொன்னா வந்தா எல்லா கண்ணும் பட்டு போகணும், கடுகு போல வெடிக்கணும்.
ஆமா ஆமா, இருக்கிற கண்ணை அவன் கடையில வச்சுட்டு நாங்க கண்ணு தெரியாம நடு ரோட்ல திரியணுமா? பாரு என்ன பெருமை பேசிக்கிட்டு இருக்கான்னு பாரு. அவன் ஒரு பைத்தியக்காரன், அவனை போய் எதுக்கத்த நீங்க காதுல வாங்கிட்டு இருக்கீங்க? அப்பா நாளைக்கு ஒரு சூர தேங்காய் வாங்கிட்டு வந்து அதை சுத்தி ஒட்டைக்கணும்பா. அப்பதான் எல்லா கந்திரிசி சுக்கு சுக்கா நொறுங்கும். நாளைக்கு பஞ்சு கடைக்கு சாம்பிராணியை மட்டும் போட சொல்லு. சுக்கு சுக்கா நொறுங்குதா இல்ல தீ பிடிச்சி எரியுதான்னு அப்ப தெரியும்.
என்னப்பா சுத்தியாச்சு தானப்பா, போமாப்பா?
ஆ போலாமா?
பெத்த தாய் நான் ஒரு நாளும் வாங்கின காரில் உட்கார வைக்கல. ஆனால் ரோட்டில் போகிறவன் வரவன் எல்லாம் என் புள்ள காரில் ஏறிக்கிட்டு போகிறாங்க. இதுதான் காலம் போல இருக்கு. இப்போ ஒரு காலத்தில் சோறு போடுறதுக்கே துப்பு இல்லாமல் தெரிஞ்ச பையன் இன்னைக்கு பாரு, ஏன்பா ஏன் மருமவன் ஏன் மருமவன்னு தூக்கி தலையில வச்சுக்கிட்டு போறத. நான் பெத்தது சரியில்லை, வேற என்னத்த சொல்றது. ஆ, என் மகன் வந்துட்டால, வாயா.
எப்பாடி எப்பா.
என்னப்பா வேலையெல்லாம் முடிஞ்சுதா?
ஆ வேலையெல்லாம் முடிஞ்சதுமா.
பையன் எங்கங்க?
பையனா அவன் வேற பசிக்குது பசிக்குதுன்னா அதான் சரி அங்கே புரோட்டா கடையில் ரெண்டு புரோட்டா வாங்கி கொடுத்து சால்னா ஊற்றி சாப்பிட வச்சு வீட்டில் கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு அதான் உங்களை கூட்டிகிட்டு போகலான்னு வந்தேன்.
அட பாவம் பையன், பசி பசினா தாங்க மாட்டானே. நான் வீட்டில் தானே எதையோ ஒன்று போட்டு கொடுப்பேன், சாப்பிட்டுக்கிட்டு இருப்பான். சரி சரி
நீங்களும் எதுவும் சாப்பிட்டுருக்க மாட்டீங்க, அதனால உங்களுக்கும் சேர்த்து தான் வீட்டில் வாங்கி வச்சுருக்கேன்.
சரியா சரியா.
என்ன ருக்கு முகமெல்லாம் வாட்டமாக இருக்குது, என்னாச்சு, எதுவும் பிரச்சனையா?
அது ஒன்றும் இல்லையா, இன்னைக்கும் ஒருத்தரும் நம்ம கடை பக்கமே வரல. வர்றவங்க எல்லாம் அந்த கடையில் தான் போகிறாங்க, வியாபாரம் பண்ணுறாங்க, வைக்கிறாங்க. எங்கிட்ட யாரும் திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறாங்கய்யா.
ஓ சரி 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 விடுங்க, என்ன பண்ணுறது, நம்மளை அழிக்கணும்னு முடிவு பண்ணி எல்லாம் பண்ணிட்டாங்க.
என்னய்யா பண்ணுறது?
ஒன்றும் பிரச்சனை இல்லை, தெரியாத தொழிலில் போய் காலை வச்சுவிட்டோம். இப்போ தெரிஞ்ச தொழில் தான் கை கொடுக்கணும்னு இருக்குதா என்னவோ. இந்தா இன்றைக்கி போய் மரத்தை வெட்டி கொடுத்தேன், இன்னொரு மரம் இன்னொரு மரமும் வெட்டணும் நாங்கள், அதையும் வெட்டி கொடுத்தேன். ரெண்டாயிரரூபா கூலி கொடுத்தாங்க. இந்தா நாளைக்கு தென்னங்காய் பறித்து போடணும்னு சொல்லியிருக்காங்க. அதான் இளநி தனியாக காய் தனியாக பறித்து போடணுமாமா. அப்படி போட்டால் ஒரு ஆறாயிரம் கிடைக்கும் நாங்கள். அது நம்ம என்ன போய் நாளைக்கு அதை பண்ணிட்டு வந்துடுவோமா?
அதை செய்வோம் ஐயா. கடையை திறந்து வச்சுக்கிட்டு வெறுக்க வெறுக்க வாசலையே பார்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கு பதிலாக அதை போய் பண்ணால் கூட ஏதோ பத்தஞ்சு கிடைக்கும். வேற வெளியே ஆளுங்களை கூட்டிகிட்டு போகாமல் நம்மளே போனோம்னா அந்த காசு மிச்சம் தானே.
ஆ நான் காயை பறித்து பறித்து போட்டேன்னா நீங்கள் ரெண்டு பேரும் எடுத்தீங்கனாலே போதும். நம்ம அங்கெல்லாம் வண்டியெல்லாம் இருக்குதாமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம கொண்டு போய் இறக்கிட்டு வந்துடுறது தான். ஆறாயிரம் சொலையாக கொடுப்பாங்க, யார் கொடுப்பா ஒரு நாள் வேலை செஞ்சு அவ்வளோ.
அவ்வளோதான். அந்த காலத்தில் என்ன சும்மாவா சொல்லியிருக்காங்க, கடவுள் ஒரு கதவை அடைச்சா இன்னொரு கதவை திறப்பாருன்னு. தா திறந்துட்டாருல.
ம் சரி வாங்க போவோம்.
அடடடடா, வாய்க்கு ருசியா இப்படி வக்கனையா சாப்பிட்டு எத்தனை நாள் ஆச்சு. பார்க்கும்போது எப்படி நாக்கு ஊறுதே.
காஞ்சனா காஞ்சனா வேறு உன் ஆட்டத்துக்கெல்லாம் ஒரு முடிவு வந்துருச்சு சரியா?
ஆ சொல்லுங்க.
இனி உன் ஆட்டமெல்லாம் இங்க செல்லுபடி ஆகாது.
ஏ ஜானகி, அவன் என்னமோ சொல்றான் ஜானகி.
யோ இரியா, என்ன சொல்றான்னா பாப்போமே.
என்னங்க சொல்றீங்க?
வெளியே போயிட்டு வந்திருக்கேன்ல, அதான் வெளியேறிட்டு வந்திருக்கேன்.
ஏற்கனவே வெறி பிடிச்சவன இதுல வேற இன்னும் தனியா வேற வெறியேத்திட்டு வந்திருக்கானா?
இந்த சாக்கடைங்கெல்லாம் நம்ம வீட்டுக்குள்ள வந்து உக்காந்துக்கிட்டு நான் தான் பெரியவன், நான் எனக்கு தான் சொத்து அப்படின்னு ஆட்டம் கட்டிக்கிட்டு இருக்காங்கல்ல, அதான் அதுக்கெல்லாம் ஒரு முடிவா நாளைக்கு பஞ்சாயத்து தலைவர் பஞ்சாயத்தை கூட்டணும்னு இருக்காரு. இனி அவங்க பருப்பெல்லாம் இங்க செல்லுபடி ஆகாது. யாரை எப்படி துரத்தணுமோ என்ன பண்ணணுமோ மொத்தமும் இனி என் கையில தான்.
என்னடி இவன் பத்தஞ்சு காசை கொடுத்து கரெக்ட் பண்ணிட்டானோ தலைவரை?
யோ, நெஞ்சில பயம் இருக்க வந்தாயா அடி வயிற்றுல புளி கரைக்கணும். நமக்கு என்னைக்கும் பயன்றதே இல்லையா. நம்ம யாரா இருந்தாலும் மோதி பார்த்துருவோம். என்னைக்கு நம்மளை எதிரியா நினைச்சு உள்ள கொண்டு போய் வச்சானோ அன்னைக்கே அந்து போச்சியா எல்லா ஒட்டும் உரமும். இனிமே எவனா இருந்தாலும் எதுக்குமே பயப்பட மாட்டாடா அந்த ஜானகி.
இருக்குடி இருக்கு. நாளைக்கு ஒரு நாள் உன்னை என்ன பண்றேன்னு பாரு. இன்னைக்கு ஒரு ராத்திரி தானே, எப்படியெல்லாம் அனுபவிக்கணுமோ அனுபவிச்சுக்க. நாளைக்கு இருக்கு உனக்கு.
ஏங்க அப்படின்னா நம்ம சொத்தெல்லாம் நமக்கே கிடைச்சிருமாங்க?
சொத்தா நாளை குத்து வேணா கிடைக்கும், சொத்தெல்லாம் இங்க கிடைக்காது.
பஞ்சாயத்தை கூட்டி உன்னை என்ன பண்றேன்னு பாருடி.
என்னடி இவன் இப்படி சொல்லிட்டு போறான்? அப்ப மறுபடியும் நம்ம அந்த ஓட்ட குடிசையில தான் வாழ்க்கையை நடத்துவோமா?
யோ கம்முனு இரியா, முதல் உரிமை எனக்கு தான், பார்த்துக்கலாம்.
Warden ma'am, sorry ma'am. எனக்கு உங்க சாரி தேவையே கிடையாது. உங்க பேரண்ட்ஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணி நான் இன்னைக்கு சொல்லிடுவேன். நீங்க காலையில வந்த உடனே உங்க எல்லா பொருளையும் எடுத்துட்டு கிளம்பிட்டே இருக்கணும். உங்களால மத்ததும் கெட்டு போறதுக்கா? மேம் வேணும்னு பண்ணல மேம், அது சீதாவோட மாமா தான் மேம்.
ஐயோ, கடைசியில நம்மள கோத்து விட்டாளுகளே.
உங்க பேரண்ட்ஸில் நீங்கள் நல்லா படிக்கணும்னு சொல்லி இவ்வளோ க கஷ்டப்பட்டு காசு செலவு பண்ணி உங்களை இவ்வளோ தூரம் கொண்டு வந்து இங்கே சேர்த்து விட்டுருக்காங்க. ஆனால் நீங்கள் இந்த பசங்களோட சேர்ந்துக்கிட்டு கூத்தடிச்சிட்டு இருக்கீங்க. ஆ, உங்களுக்கெல்லாம் வாயில சொன்னால் புரியாதுமா. இந்த மாதிரி வயசில் எதுவுமே நாங்கள் சொல்கிறது தெரியாது. ஆனால் எங்கள் வயசுன்னு ஒன்று வரும்போது தான் உங்களுக்கெல்லாம் வாழ்க்கைன்னா என்னன்னே புரியும். ஆனால் இதுக்கப்புறமும் இந்த தப்பை நீங்கள் பண்ணதை விட்டுவிட்டு நான் பாட்டுக்கு இருந்தேன்னா இதே தப்பை மற்ற ஸ்டூடெண்ட்ஸும் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இந்த ஹாஸ்டல் பேர் தான் கெட்டு போகும், வார்டனு என்னோட பேர் தான் கெட்டு போகும். உங்களையெல்லாம் அப்படியே விட முடியாது. நாளைக்கே உங்கள் பேரண்ட்ஸை கூப்பிட்டு உங்களை என்ன பண்ணுறேன்னு பாருங்க. மேம் சாரி மேம், எங்கள் வீட்டுக்கு சொல்லிடாதீங்க மேம், எங்கள் அப்பா என்னை உரிச்சிருவாரு மேம். இந்த பயம் அப்பா இருக்கணுமா? அப்பா இல்லையே. கடையில் வச்சுக்கிட்டு நீ சாப்பிடு நீ சாப்பிடுன்னு ஐஸ்கிரீமை ஊட்டி பகிர்ந்துக்கிறீங்களா? ஆ, எல்லாம் எனக்கு தெரியாது நினச்சிட்டு இருக்கீங்களா? Ma'am I'm really sorry ma'am, இது தப்பு மறுபடியும் பண்ண மாட்டோம் ma'am. I don't want to your sorry, okay?
Ma'am, ஏற்கனவே எங்க அப்பா அம்மா என்னை கூட்டிட்டு வந்து விட்டுட்டு போயிட்டாங்க. இதுல நீங்க இதெல்லாம் சொன்னீங்கன்னா அவங்க என்ன ஏதாவது பண்ணிடுவாங்க.
இந்த பயம் அப்ப இருக்கணுமா? அப்ப இல்லை, இப்போ உங்களுக்கு வருது. ஆ, பொம்பளை பிள்ளைங்களா லட்சணமா இருங்க. இந்த காலம் கலி காலம், கெட்டு போகிறதுக்காக அத்தனை வாய்ப்பும் இருக்குது. ஒரு புள்ள வளர்ந்து அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையறதுக்குள்ள அவங்கள கெடுக்கிறதுக்கு ஊறுபட்ட பிரச்சனைகள் வருது. அதிலிருந்து நீங்களே தப்பிச்சு நல்லபடியாக இருக்கணும்னு தானே உங்களை ஹாஸ்டலில் சேர்த்து உங்களை இவ்வளோ தூரம் பண்ணி செலவு பண்ணுறாங்க. ஆ, அந்த பெத்தவங்களுக்கு கொடுக்குற பரிசு தான் இதுவா? ம், உங்களையும் பார்க்கறதுக்கு பாவமாக இருக்குது. ஆனால் இனிமேல் இந்த மாதிரி பிரச்சனை என் காதுக்கும் வரக்கூடாது, என் கண்ணுலையும் தென்படக்கூடாது. அப்படி எதுவும் பட்டுச்சு மூணு பேர்த்தையும் உண்டுல நான் ஆக்கிருவேன். இனிமே மூணு பேரும் ஒழுங்கா இருக்கணும். தான் கெட்டதும் இல்லாமல் அடுத்தவனையும் சேர்த்து கெட்டுட்டு போயிடக்கூடாது சொல்லிட்டேன்.
Okay ma'am, sorry ma'am. ஒழுங்கா படிக்கிற வேலையை மட்டும் பாருங்க. படிக்கிற வயசுல படிங்க. அதுதான் நம்ம வாழ்க்கையை காலம் முழுக்க காப்பாற்றும். இந்த மாதிரியா இருக்கிறதெல்லாம் வாழ்நாள் முழுக்க சந்தோஷத்தை கொடுக்காது. ஐயோ, எப்படியோ வார்டன் மேம் சொல்லலை. இன்னைக்கு மட்டும் வீட்டுக்கு போன போட்டிருந்தாங்க, எங்க அப்பா என்னை உரிச்சிருப்பாரு. உங்க அப்பாவாவது உரிக்கதான் செய்வாரு. எங்க அப்பா எனக்கு சமாதி கட்டி இருப்பாரு.
ஐயோ, எங்க அப்பா ஏற்கனவே மாமாவை போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சிருந்தாராமா. இதுல இது வேற தெரிஞ்சதுன்னா கூண்டோட கைலாசம் தான்.